இது உங்கள் vanoli thagaval, நான் உங்கள் சபரி. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கருட புராணத்தில் இறந்தவங்க எப்படி பேயா மாறுறாங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பரம்பொருளாகிய விஷ்ணு பகவான் தன்னுடைய வாகனமான கருட வாகனத்தில் உலக ஏறி வலம் வந்து கொண்டிருந்தாராம். அப்போ அவருடைய வாகனமான கருடன் திரும்பி விஷ்ணுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாராம். எம்பெருமானே, மனிதர்களின் இறப்புக்கு பின்னாடி என்னதான் நடக்குது அப்படின்னு. அந்த கருடனின் கேள்விக்கு விஷ்ணு பகவான் சொல்லும் பதில்தான் கருட புராணம். அந்த கருட புராணத்துல மனிதர்கள் இறந்த பின் ஏன் பேயா மாறுறாங்க, யாரெல்லாம் பேயா மாறுவாங்க அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். பேய் என்று சொன்னாலே நம்மள நிறைய பேருக்கு கை கால்கள் எல்லாம் கிடுகிடுன்னு நடுங்கும். எவ்வளவு பயம்! அப்படி எல்லோரையும் கிடுகிடுக்க வைக்கும் பேய் மனிதன் இறந்த பின் மாறுவது எப்படி? யாரெல்லாம் பேயா மாறுறாங்க? பேய் என்ற சொல்லுக்கு பயப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. பேய் பற்றி நம்பிக்கை இல்லாதவங்க கூட அவங்களுடைய உள்ளுக்குள்ள ஒருவித பயத்தோடவே தான் நடந்துப்பாங்க. பேய்கள் பற்றி பல்வேறு வகையான கதைகள் இந்த உலகத்துல உலாவி கொண்டிருக்கு. எவ்வளவு கடினமான மனதுடையவராய் இருந்தாலும் கூட பேயின்னு சொன்னா தனியா இருக்கும் சமயத்துல உள்ளுக்குள்ள ஒருவித பயத்தோடவே தயக்கத்தோடவே தான் இருக்க செய்யறாங்க. தனியா இருட்டுல நடந்து போகும்போது கூட ஏதேனும் நிழல் அசைவது போல தெரிஞ்சா தான் பின்னாடி ஒருவேளை பேய் வருதோ அப்படின்ற எண்ணம் வந்துடும். சரி, பேய்னா என்ன? கிராமப்புறங்கள்ல வாய்மொழி கதைகளா உலாவி கொண்டு வந்திருக்க பேய்கள் பத்தி கதை. பேய் இறந்து போன மனிதர்கள் அல்லது விலங்குகளுடைய மறு வடிவமா இருக்கான். அது உயிரோட வாழ்ந்து கொண்டிருக்கும், நம்மளுடைய கண்களுக்கு தெரியாம இங்கேயே நம்ம கூட சுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, பேயோட உருவம் எப்படி இருக்கும்? பேயோட உருவம்ன்றது ரெண்டு வடிவத்தை சொல்றாங்க. ஒன்று, நம்ம பார்த்தா பயந்து போயிடுவோம், கொஞ்சம் அகோர முக வடிவத்தோட இருக்கும். சில கதைகள்ல நம்மளை போலவே மனித உருவங்கள்லயே இருக்கும் பேய் அப்படின்னும் சொல்றாங்க. ஒரு சிலர் அது ஆவியா புகையா இருக்கும். நமக்கு பேயினா மர்மங்களும் பயங்களும் நிறைந்த விஷயமா தான் இருக்கு. வயசு வித்தியாசமே இல்லாம இந்த உலகத்துல எல்லோரையும் நமக்கு தெரியாத ஒரு விஷயம் பயமுறுத்துதுன்னா அது பேயாதான் இருக்க முடியும். சரி, இறந்த பின்னாடி மனிதன் இறந்த பின்பு அவனுடைய புற உடலை எரிக்கவோ புதைக்கவோ செய்யறாங்க. ஆனா புற உடலை தவிர அவங்களுடைய ஆவி, அறிவு, ஜீவன் இது அனைத்துமே உலகத்துக்குள்ளேயே தான் சுத்தி திரியுதான். இப்படி இறந்த பின் பேய்களா உலாவிக் கொண்டிருக்க இந்த உலகத்துல சுற்றி திரிந்து ஏன் நம்மள பயமுறுத்துது அப்படின்றத குறித்து பார்க்கலாம். ஏன்னா அவங்க நிறைவேறாத ஆசையோட இறந்து போயிருப்பாங்களாம். இறந்து போனவங்களுக்கு ஏதேனும் நிறைவேறாத ஆசை இருந்தா அவங்களுடைய ஆன்மா அடுத்த நிலைக்கு செல்லாம இந்த பூமியிலேயே சுற்றி திரியும். அவங்களுக்கு பிடித்த விஷயமோ பொருளோ அவங்களுக்கு தெரிந்த யார்கிட்ட வேணுமானாலும் இருக்கலாமா.
அதுலேயும் அதிக அரக்கத்தனமான குணம் கொண்டவங்க இருக்காங்கல்ல, அவங்க இறந்து போனதுக்கு அப்புறமா அவங்களுடைய ஆவி இங்கேயே தான் உலாவி கொண்டிருக்குமா. அவங்களுடைய எதிரிகள் கிட்ட இருந்து தீர்க்க முடியாத ஏதோ ஒரு கணக்கை தீர்க்கறதுக்காக சுத்திக்கிட்டு இருக்கும் அப்படின்னும் சொல்றாங்க. ஒருவருடைய ஆவி எப்பொழுது மற்றவரின் உடலுக்குள்ள புகுந்து கொள்ளும் தெரியுமா? அவருடைய ஆவி அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லப்படுகிற பொழுதுதான் அதனால் வரையிலையும் பேயா சுற்றி திரிவாங்களாம். மிச்சம் வச்சுட்டு தான் போயிருப்பாங்களாம். அதை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு அவங்களுடைய ஆவி எப்பொழுதுமே மற்றவரின் உடலுக்குள்ள புகுந்து அந்த கணக்கை தீர்க்கறதுக்காக நேரத்தை எதிர்பார்த்துட்டு இருக்குமா. அவருடைய ஆவி அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லப்படும் பொழுதுதான் அதனால் வரையிலையும் அவங்க பேயா சுற்றி திரிவாங்களாம். இந்த உலகத்துல இந்த பேய்கள் சுற்றி திரியும் பொழுது எப்பொழுது என்ன செய்கிறோம், எங்க போறோன்ற புரியாத நிலையில இருக்கும் பொழுது அதுக்கு பூமியில உலாவறதற்கு ஒரு பிடிப்பு தேவைப்படுதான். அந்த சமயத்துல தான் தான் யாரையாவது தேர்வு செய்யணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள புகுந்து கொள்ளுதான். ஆனா சில பேய்கள் அப்படி யாரையும் தேர்வு செய்யாம அப்படியே சுத்தி திரியுமா. சரி, ஆன்மீக எண்ணங்கள் இல்லாதவர்களுக்கும் குறைவான ஆன்மீகம் கொண்டவர்களையும் பேய்கள் குறிவைக்குதான். ஏன்னா அவங்களுக்கு நேர்மறை எண்ணங்களை விட எதிர்மறை ஆற்றல்கள் தான் அதிகமாக இருக்குமா. அதனால தான் அவர்களுடைய மனம், எண்ணம், உடல் ஆகியவற்றை எளிதாக இது கை கொண்டு விட முடியும். பேய்கள் நினைச்சா அவங்கள நெருங்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, எதிர்மறை ஆற்றல்னா என்ன? சிலரை நீங்க பார்த்துருப்பீங்க, அவங்க எப்பவுமே நேர்கோட்டிலேயே யோசிக்க மாட்டாங்க. எப்பவும் குறுக்கு வழியிலேயே யோசிப்பாங்க, எதிர்மறையாவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. யார் எது பேசினாலும் எதிர்மறையாக தான் யோசிப்பாங்க. அவங்க மனசு முழுக்க விஷமா இருக்கும். அதுபோல எப்பொழுதும் கோபம், ஆத்திரம், மன அழுத்தம் இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்களாலேயே அவங்க நிறைந்திருப்பாங்க. அப்படி எதிர்மறை ஆற்றல்களோடு வாழ்ந்தவர்களா இருந்தா இறந்து போன பின்பு சாந்தமான பேயா மாறிடுவாங்களாம். அதனால முடிந்தளவு நாம வாழும் பொழுது எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறை எண்ணங்களை எல்லோரிடத்துலையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்டையும் கொண்டு வருவோம். பேய் இருக்கா, உண்மையா, நம்மளை பிடிக்குமா, இந்த கேள்வியெல்லாம் விட்டுட்டு நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நேர்மறையா யோசிக்க ஆரம்பிப்போம். உங்களுடைய சொந்தங்களோ இல்லை உங்களுடைய நண்பர்களோ எதிர்மறையா யோசிச்சாலும் அவங்களுக்கு எப்படி நேர்மறையா யோசிக்கணும் அப்படின்றத கற்றுக் கொடுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.